ஹாய், நான் உங்கள் RV Kitchen. இன்றைக்கி ஆர்வி கிச்சனில் ஒரு வெஜ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் தாங்க. அதுக்கு முதல்ல இந்த கப் அளவில் ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இது நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா ஒரு 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க. கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. 3 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 3 விசில் வரட்டும், பார்க்கலாம். பருப்பு வேகட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டுங்க. ஆயில் சூடாயிடுச்சுங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுதுங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. கூடவே 4 காஞ்சி மிளகாயை சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் கருகாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா டேஸ்ட் மாறிடும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் அதையெல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம ஆட் பண்ண பூண்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா அந்த ஆயிலே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ், அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பொருள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை சிம்மில் பண்ணிவிட்டு எந்த மசாலா இருந்தாலும் ஆட் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டுங்க. இப்போ நம்ம இந்த மசாலா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு நல்லா நல்லா குழைவாக வெந்திருக்கு. வேக வச்ச பருப்பை எடுத்து வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா திக்காக இருக்குங்க. ஸோ இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணுறோம். 3/4 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த பருப்பு, வெங்காய, தக்காளி எல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். ஏன்னா நம்ம ஃபைனலாக புளி தண்ணி ஆட் பண்ணோம். ஸோ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. பருப்பு போட்டு நல்லா 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு சின்ன துண்டு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கொதி வரட்டுங்க, வெயிட் பண்ணலாம். நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது ஓரளவு தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சால்ட் தேவையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் 3/4 டேபிள் ஸ்பூன் இதில் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு அதுவே கரெக்டாக இருந்தது. தேவைப்படுதுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.